செல்லமே, உன் பிள்ளைகளுக்காக நீ கவலைப்படுகிறாய் என்பதை நான் பார்க்கிறேன். உன் கண்ணில் வரும் கண்ணீரையும் உன் இதயத்தில் இருக்கும் பயத்தையும் நான் அறிவேன் என்று இந்த ஜெபத்தின் மூலம் உன் பிள்ளைகளை என் கரங்களில் ஒப்படை. நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் வழி நடத்துகிறேன், நான் பாதுகாக்கிறேன். பிள்ளைகளின் பாதுகாப்புக்கான ஜெபம். தினமும் இப்படியாக உங்கள் தந்தையை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். என் அன்பான தந்தையே, நீ எனக்கு கொடுத்த இந்த பிள்ளைகளை இன்று முழுமையாக உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன். அவர்கள் செல்லும் வழிகளில், நான் இல்லாத இடங்களில் கூட நீர் அவர்களுடன் நடந்து செல்லுங்கள் அப்பா. எந்த தீமையும், எந்த தவறான நட்பும், எந்த கெட்ட பழக்கமும் அவர்களிடம் நெருங்க விடாதே ஆண்டவரே. எண்ணாகமம் அதிகாரம் 6 வசனம் 24 சொன்னது போல், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நான் உங்கள் பிள்ளைகளை வழி நடத்துவேன். உங்கள் பிள்ளைகளை என் கரங்களில் கொடுத்துவிடு. ஞானம், அறிவு, நற்சிந்தனை, பக்தி முயற்சிகளில் ஈடுபட உன் தந்தை உன் பிள்ளைகளை வழிநடத்துவேன். வரப்போகும் தேர்வுகளில் உன் பிள்ளைகள் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்க உன் தந்தை நான் உதவுவேன். என் செல்லமே, உன் பிள்ளைகள் என் கண்களின் மணிகள். நீ தூங்கும் நேரத்திலும் நான் அவர்களை காண்கிறேன். பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். அவர்களின் எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. அறிவு, ஞானம், நல்ல வழிக்கான ஜெபம். ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல முடிவுகளையும் கொடு. தவறான வழியில் செல்லும்போது உன் ஆவியானவர் அவர்களை திருப்பட்டும். நீதிமொழிகள் அதிகாரம் 22 வசனம் 6 சொல்லப்பட்டது போல், குழந்தை செல்ல வேண்டிய வழியில் அவளை பழகிக்கொள். என் கண்மணியே, உன் பிள்ளைகளின் இதயத்தை நான் மாற்றுகிறேன். அவர்கள் கேட்டதை விட்டு நல்லதை தேர்வு செய்வார்கள். நீ விதைத்த ஜெபங்கள் வீணாக போகாது. ஆரோக்கியமான அமைதி தரும் எளிய ஜெபம். கர்த்தாவே, என் பிள்ளைகளின் உடலையும் மனதையும் ஆவியையும் நீர் பலப்படுத்தும். பயம், மன அழுத்தம், தவறான எண்ணங்கள் அவர்களிடமிருந்து நீங்கட்டும். இப்படியாக என் பிள்ளைகள் ஜெபம் செய்யுங்கள். யோவான் அதிகாரம் 14 வசனம் 27 சொல்லப்பட்டது போல், நான் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறேன். ஜீசஸ் தரும் ஆறுதல் வார்த்தை. என் அன்பான பெற்றோரே, நீ ஜெபிக்கும் ஒவ்வொரு நொடியும் நான் செயலில் இருக்கிறேன். உன் பிள்ளைகள் தொலைந்து போக மாட்டார்கள். நான் அவர்களை திரும்ப அழைத்து வருவேன். உன் பிள்ளை படிப்பில் சோம்பேறியாக இருப்பதையும் உன் தந்தை நான் அறிவேன். அவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை கொண்டு வந்து அவர்களை படிக்க விடாமல் செய்கிற சத்துருவை உன் தந்தை நான் கடிந்து கொள்கிறேன். இனி உன் பிள்ளை படிப்பில் கவனம் செலுத்துவான். அவனை நான் என் கரத்தில் எடுத்துவிட்டேன். என் அன்பான பிள்ளையே, இப்போது நீ என் சந்நிதியில் வந்திருக்கிறாய். உன் பிள்ளைகளுக்காக நீ சுமக்கும் பாரத்தை என்று என் காலடியில் வைத்துவிடு. நீ பேசுவதற்கு முன்பே உன் இதயத்தில் சத்தத்தை நான் கேட்கிறேன். அமைதியாக இரு, ஆழமாக சுவாசி. நான் உன்னோடு இருக்கிறேன். பிள்ளைகளை முழுமையாக தேவனிடம் ஒப்படைக்கும் ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, நீ எனக்கு கொடுத்த இந்த பிள்ளைகளை இன்று முழுமையாக உன் கரங்களில் ஒப்படைக்கிறேன். அவர்கள் பிறந்த நாளிலிருந்து இன்று வரை நீதான் அவர்களை சுமந்து வந்தாய். இன்று முதல் அவர்கள் எதிர்காலம் என் பயத்தில் அல்ல, உன் வல்லமையில் இருக்கட்டும். அவர்கள் எழும்போதும் அவர்கள் படுக்கும் போதும் உன் தூதர்கள் அவர்களை சுற்றி காவல் காக்கட்டும். சங்கீதம் அதிகாரம் 121 வசனம் 8 சொன்னது போல், கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் பார்க்கிறார். உன் பிள்ளை போகும் வழியையும் வரும் வழியையும் உன் தந்தை நான் பாதுகாக்கிறேன், செம்மைப்படுத்துகிறேன். என் பிள்ளையே, நீ உன் பிள்ளைக்காக பற்றி அதிகமாக சிந்திக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், அவர்கள் முதலில் என் பிள்ளைகள். நீ பார்க்கக்கூடாத இடங்களில் கூட நான் அவர்களோடு இருக்கிறேன். தவறான பாதையில் அவர்கள் ஒரு அடி எடுத்து வைத்தாலும் நான் அவர்களை திருப்புவேன். தவறான வழியிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கிடைப்பதற்கு இப்படியாக என் பிள்ளைகள் ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, என் பிள்ளைகளை தவறான நட்புகளிலிருந்து, கெட்ட பழக்கங்களில் இருந்து, தீய ஆலோசனைகளில் இருந்து நீ பிரித்தெடு. மன அழுத்தம் காரணமாக அவர்கள் தவறான முடிவுகள் எடுக்காதபடி உன் சமாதானத்தை அவர்களுக்குள் ஊற்று. உன் பிள்ளைகள் கையை உன் தந்தை பிடித்துக் கொள்வேன். உன் தந்தையை நோக்கி இப்படியாக ஜெபம் செய். ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு ஞானமும் அறிவும் கொடு. படிப்பில் சோர்வு வந்தால் நீ அவர்களை உற்சாகப்படுத்து. தோல்வி வந்தால் தைரியம் கொடு. நீதிமொழிகள் அதிகாரம் 2 வசனம் 6 சொல்லப்பட்டது போல், ஞானம் கர்த்தரிடமிருந்து வருகிறது. உன் பிள்ளை தாழ்த்தப்பட்ட இடத்திலிருந்து உயர்த்தப்படுவார்கள். அவமானத்தின் இடத்தில் மகிமை வரும். கர்த்தாவே, என் பிள்ளைகளின் உடலை நீ தொடு. தூக்கமில்லாத இரவுகள், பயம் நிறைந்த கனவுகள் அனைத்தும் நீங்கட்டும், காணாமல் போகட்டும். யாத்ராகமம் அதிகாரம் 15 வசனம் 26 சொல்வது போல், நான் உன்னை குணமாக்குகிற கர்த்தர். உன் தந்தையின் வார்த்தைகள் உன் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக மாறுவார்கள். உன் வீடு சாட்சியாக மாறும். பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். நான் உன் பிள்ளைகளை ஏன் கரங்களில் வைத்திருக்கிறேன். அமைதியாக ஓய்வு எடு, நான் செயலில் இருக்கிறேன். என் அன்பான கண்மணியே, உன் பிள்ளையின் படிப்பிற்கு நீ சிந்தித்த இரவுகளையும் நீ செய்த ஜெபங்களையும் நான் மறக்கவில்லை என்று இந்த நேரத்தில் உன் பிள்ளையை என் சன்னதியில் கொண்டு வா.
பயத்தை விட்டுவிடு, கவலையை விட்டுவிடு. நான் அவர்களோடு இருக்கிறேன். பயமும் பதற்றமும் நீங்க உன் பிள்ளைகளுக்காக இப்படியாக ஜெபம் செய்யுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, என் பிள்ளையின் மனதில் இருக்கும் பயம், பதற்றம், குழப்பம் இப்பொழுது நீங்கட்டும். தேர்வு நேரத்தில் நினைவாற்றல் குறையாதபடி, படித்தது மறக்காதபடி நீ அவர்களின் மனதை அமைதியாக்கு. சங்கீதம் அதிகாரம் 27 வசனம் 1 சொன்னது போல், கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்பு. என் பிள்ளைகளே, உன் பிள்ளை தேர்வு எழுதப் போகும்போது தனியாகப் போவதில்லை. அவர்கள் எழுதும் ஒவ்வொரு பதிவிலும் நான் அவர்களோடு இருக்கிறேன். தேர்வு எழுத செல்லும் முன் இப்படியாக ஜெபம் செய்துவிட்டு போக சொல். கர்த்தாவே, என் நினைவாற்றலை நீ ஆசீர்வதி. படித்த பாடங்கள் சரியான நேரத்தில் சரியான முறையில் நினைவுக்கு வரட்டும். குழப்பம் அல்ல, தெளிவு வரட்டும். அவசரம் அல்ல, ஞானம் வரட்டும் என்று சொல்லி ஜெபம் செய்துவிட்டு தேர்வுக்கு போ. நீதிமொழிகள் அதிகாரம் 2 வசனம் 6 சொல்லப்பட்டது போல், ஞானம் கர்த்தரிடமிருந்து வருகிறது. என் பிள்ளையே, மதிப்பெண்கள் உன் பிள்ளையின் மதிப்பு அல்ல. அவர்களின் வாழ்க்கை ஒரே தேர்வில் முடிவதில்லை. நாள் வைத்த திட்டம் நல்லது, நிறைவானது, நம்பிக்கையானது. ஆண்டவரே, என் பிள்ளையின் உழைப்பே வீணாக போக விடாதே. அவர்கள் எதிர்பார்ப்பதை விட மேலான முடிவுகளை நீ கொடுக்க வல்லவர். தோல்வி வந்தாலும் அது முடிவு அல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள உன் ஆவியால் வழிநடத்தும். என் செல்லமே, உன் பிள்ளையின் வாழ்க்கை ஒரு திருப்பமாக மாறும். அவர்களின் படிப்பும் அவர்களின் எதிர்காலமும் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். நான் உன் பிள்ளையை ஆசீர்வதித்து விட்டேன். அமைதியாக இரு, நான் செயலில் இருக்கிறேன். உன் பிள்ளை எதிர்காலம் என் கையில். உன் தந்தை சொல்வதை விசுவாசிக்கிறாயா? ஸ்தோத்திரம் சொல்லு.